மணமகளே மணமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா அப்படின்னு பிக் பாஸை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் வழி மேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கானுங்க. யாருக்காக? நம்ம திவ்யா கணேசுக்காக. திவ்யா கணேஷ் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒயில் கார்டு கண்டஸ்டண்டா போக போறாங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரோமோவை விஜய் டெலிவிஷன் வெளியிட்டிருக்கான். அந்த ப்ரோமோல திவ்யா கணேஷ் சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு ஒரு முகம்தான், பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க மாதிரி பல முகம் கிடையாது. நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பர்சன். உள்ள போனேன் அப்படின்னா இவங்கள வச்சு செய்வேன் அப்படின்னு ப்ரோமோலயே சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் அல்லாமல் திவ்யா கணேஷ் யாரு அப்படின்னு தெரியாதவங்களுக்கு சொல்றேன், இவங்களை ஜெனி என்று விஜய் டிவி பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் அல்லாமல் இவங்க சன் டிவிலையும் ரொம்ப ஃபேமஸ் தான். சன் டிவியில ஒரு சீரியல்ல கார்பரேஷன் அதிகாரியா நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துல அந்த சீரியல்ல வரக்கூடிய ஹீரோ இவங்களுக்கு கீழே வேலை பார்க்குற ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. ரெண்டு பேரும் முன்னாடி காதலிச்சிருப்பாங்க. ஹீரோவுக்கு இன்னொரு நபரோட கல்யாணம் ஆயிடும். ஹீரோவை பழி வாங்குற ஒரு கியூட்டான வில்லியா வேற லெவல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க நம்மளுடைய திவ்யா கணேஷ் அவர்கள். இவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ண போற கியூட் பெர்ஃபார்மன்ஸுக்கு எத்தனை இளைஞர்கள் மயங்கி வியனாக்கு போட வேண்டிய ஓட்டை அப்படியே மாத்தி இந்த பக்கம் குத்த போறாங்கன்னு தெரியல. இவங்களால மிகப்பெரிய அளவுல பாதிப்புக்கு உள்ளாக போறது யாருன்னு கேட்டீங்கன்னா வியனாவை தான். ஆனா இவங்களை இன்னைக்கு நைட்டே அனுப்பிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்படி அனுப்பப்பட்டா அந்த கியூட்டான முகம் என்ன ஆகிறது? ஏன்னா இருக்கிற மேக்கப் செட்டு, ஃபவுண்டேஷனு, லிப்ஸ்டிக்கு இருக்கிற எல்லாத்தையும் புடுங்கிட்டு விட்டுட்டாங்க. ஜெயிலுக்கு போடுற மாதிரி யூனிஃபார்மை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. முத நாளே போய் அந்த முகத்தை மேக்கப் இல்லாம பாக்குறது எப்படி இருக்கும்? அதனால இன்னைக்கு தயவு செஞ்சு திவ்யா கணேச அனுப்பாதீங்கடா. வரக்கூடிய வாரத்துல விஜய் சேதுபதி அவர்களுடைய முன்னிலையில அவங்களுக்கு நல்ல காஸ்டியூம் போட்டு அவங்கள நல்லா கியூட்டா காட்டி அவங்களுக்கு வேற லெவல்ல சாங் போட்டு நா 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 ரெட்டை வால் வெண்ணிலா அப்படின்னு ஒரு பாட்டு போட்டு அவங்கள பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்பி அப்படின்னு சொல்லி இந்த இளைஞர்களுடைய மனசு இருக்கே, அவங்க அப்படிதாங்க யோசிப்பாங்க. அது மாதிரி பண்ணுங்கடா, எவ்வளவு ஐடியா கொடுக்குறோம், இதெல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க போல இருக்கு. கியூட்டா வில்லி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும் போதே அவ்வளோ கியூட்டா இருந்துச்சு. இவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து குறிப்பா நமக்கு பிடிக்காத நிறைய பேர் இருக்காங்க. இந்த திவாகரு, இந்த கமருதீனு, ஒரு ஒட்டு மொத்தமா இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்கள லெஃப்ட் ரைட் இவங்க வாங்கினாங்கன்னா எவ்வளவு பேர் இவங்களுக்கு ஆதரவாக ஃபயர் விடுவாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்ப பிக் பாஸ் சீசன் 9 ஒரு ப்ராமிசிங் ஒயில் கார்டு கண்டஸ்டன்டாக திவ்யா கணேஷ் அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்டர் ஆகுறாங்க அப்படிங்கிறது அபிஷியலாக நமக்கு கிடைத்து விட்டது. அப்ப திவ்யா கணேசுக்கு யாரெல்லாம் ஃபயர் விடுறீங்களோ மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல விடுங்க. எவ்வளவு ஆதரவு இவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நானும் பார்த்து தெரிந்து கொள்கிறேன். பிக் பாஸ் வேற ஒரு தளத்திற்கு போக வேண்டிய நேரம் வந்து விட்டது அப்படின்றத நம்மளால பார்க்க முடிகிறது. விஜே பார்வதி கமருதீன் மேல ஒரு கன்றாவியான குற்றச்சாட்டை வச்சு மிகப்பெரிய அளவுல பரபரப்பா போயிட்டு இருக்கு. இந்த பரபரப்போட பரபரப்பா ஒயில் கார்டு கண்டஸ்டன்ட்டும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வருவதற்கான ப்ரோமோக்களும் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See you in the next video. Bye bye.